Welcome back to my channel Sri Akshaya Nivasam. ஆரோக்கியமான வாழைத்தண்டு juice தான் பார்க்க போகிறோம். ஒரு இந்த அளவு உள்ள தண்டு வாங்கிட்டு நான் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கிறேன். இதில் பாதி அளவு மாத்திரம் நான் ஜூஸ் போட போகிறேன். மீதி வந்து நான் இன்றைக்கி வாழைத்தண்டு சூப் தான் செய்ய போகிறேன். வாழைத்தண்டு ஜூஸ் வந்து நிறைய பேர் நினச்சிட்ருக்குறோம் சிறுநீரக கல் இருந்தால் மட்டும்தான் ஜூஸ் குடிக்கணும்னு. அப்படி இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லியுமே காலையில் இந்த வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கலாம். முக்கியமாக சர்க்கரை நோய் அதிகமாக அந்த அளவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்க கட்டாயம் வாரத்துக்கு ஒரு 4 நாள் வந்து இந்த வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கலாம். பாதி அளவு வாழைத்தண்டு நறுக்கின வாழைத்தண்டை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை மூடி எலுமிச்சை பழம் சாறு சேர்த்துருக்குறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. குடலில் புண்ணு இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த ஜூஸை வந்து கட்டாயம் குடிக்கலாம். ரொம்பவே அந்த புண்ணு ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது. நார் சத்து நிறையா இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் டெய்லியுமே அவங்க வாழைத்தண்டு சேர்த்துக்கிறது நல்லது. பொரியலாவோ கூட்டாவோ ஜூஸோ இல்லை வாழைத்தண்டு சூப்போ இது கூட நம்ம எடுத்துக்கிறது நல்லது. காலப்போக்கில் வந்து அவங்களோட அந்த சர்க்கரை அளவு கூடவே செய்யாதுன்னு சொல்லி மருத்துவர் சொல்கிறாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வடிச்சுக்க வேண்டியதுதான். வாழைத்தண்டு ஜூஸ் எப்போவுமே செய்கிறப்போ அதிகமாக தண்ணி சேர்க்காம ஜூஸில் வந்து ஜூஸ் நல்லா திக்காக அரைச்சிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து வடிகட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறது தாங்க நல்லது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோ இல்லை அடித்து வச்சு ரொம்ப நேரம் கழித்து குடிக்கிறதோ கூடாது. இந்த மாதிரி நம்ம ஜூஸ் அரைச்சிட்டு அந்த உடனே வடிகட்டி ஜூஸ் குடிக்கிறதா ஆரோக்கியம் தரும். நீங்களும் கட்டாயம் இந்த வாழைத்தண்டு ஜூஸ் வந்து குடித்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஆரோக்கியம் மெல்ல மெல்ல மாறுறது உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நண்பர்களும் பயன்படட்டும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் புத்தம்புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு ஜல்லடையில் நம்ம அழுத்தி பிழிஞ்சோன்னா நல்லா சாறு வெளியே வந்துடும். இதை அப்படியே ஒரு கிளாஸுக்கு மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்க வேண்டியதாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சாலும் கட்டாயம் இந்த முறையில் நீங்கள் செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் வெயிட் குறையும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.